நாட்டிலே ஏற்பட்ட இந்த அசாதாரண சூழ்நிலை காரணமாக, இந்த சீற்றத்தின் காரணமாக நாடளாவிய ரீதியில் இன மத பேதமின்றி பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்காக வேண்டி பலர் இன்று உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். பல உதவி பொருட்களை, நிவாரணப் பொருட்களை அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களை, நம்மால் முடிந்த உதவிகளை இவர்களுக்கு செய்ய வேண்டும். நம்முடைய சொத்துக்கள் மூலமாக செய்வதற்கு சக்தி பெறாவிட்டால், நமக்கு வசதி இல்லாவிட்டால், நம்முடைய உடலின் மூலமாக இவர்களுக்கு உதவிகளை செய்ய வேண்டும். அதற்கு முடியாவிட்டால் நாம் இவர்களுக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும். அருமையானவர்களே, துன்பத்தில் சிக்கியவருக்கு உதவி செய்யும் பொழுது அல்லாஹ் எந்த அளவுக்கு பிரம்மாண்டமான கூலிகளை நமக்கு தருகிறான் தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. நாட்டிலே ஏற்பட்ட இந்த அசாதாரண சூழ்நிலையை நாங்கள் அறிந்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம், அனுபவித்திருக்கிறோம். சில தினங்களுக்கு முன்பாக இந்த தித்வா புயலுடைய தாக்கம் எந்த அளவுக்கு நாட்டை உலுக்கி இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இன்றும் அதனுடைய அந்த தாக்கத்திலிருந்து மீட்சி பெற முடியாத அளவுக்கு பலர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன மத பேதமின்றி நாடளாவிய ரீதியில் இந்த மிகப்பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கிறது. பலர் உயிரிழந்திருக்கிறார்கள், பலர்கள் தங்களுடைய சொத்துக்களை, உடைமைகளை இழந்திருக்கிறார்கள். நாட்டுடைய போக்குவரத்து பாதைகள் எல்லாம் அப்படியே ஸ்தம்பித்து போய் நிற்கின்றன. பல இடங்களிலே மண் சரிவு, இதே போல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பல இடங்கள் அப்படியே நாசமாய் இருக்கின்றன. குறிப்பாக கண்டியை அண்மித்த ரம்புக் எல்ல என்ற பகுதியை எடுத்துக்கொண்டால் அழகான ஒரு பசுமையான ஒரு கிராமம். இன்று அந்த கிராமம் இருந்த இடம் தெரியாமல் அப்படியே மண்ணுக்குள்ளால் புதைந்து அந்த கிராமத்தை சேர்ந்த கிட்டத்தட்ட எட்நூறு பேரை விட அதிகமானவர்கள் உயிரிழந்து இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த அளவுக்கு நாட்டிலே மிகப்பெரிய ஒரு கோர தாண்டவம் நடந்திருக்கிறது இந்த புயல் கனமழையின் காரணமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் சுபிட்சமான வாழ்க்கை ஏற்படுத்துவானாக. இழந்ததை விட சிறந்ததை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்களுக்கு அருள்வானாக. இன மதம் பேதமின்றி இன்று அதிகமானவர்கள் தங்களால் முடியுமான உதவிகளை பொருள் ரீதியாக, உடல் ரீதியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். துன்பத்தில் சிக்கியவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கக்கூடிய கூலி இருக்கிறதே விலை மதிப்பற்றது. அருமையானவர்களே, எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், துன்பத்தில் சிக்கிய ஒருவருக்கு வார்த்தையின் மூலமாக ஆறுதல் கூறுபவருக்கு எந்த அளவுக்கு அந்தஸ்து என்று சொன்னால், திர்மிதியுடைய ஆயிரத்தி எழுபத்தி மூன்றாவது ரிவாயத் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அஸ்ஸா முஸாபன் ஃபலஹு மிஸ்லு அஜ்ரிஹி.
துன்பத்தில் சிக்கிய ஒருவருக்கு பொறுமையாக இருங்கள் என்று யாராவது ஆறுதல் கூறினால் அவருக்கு என்ன நன்மையை அல்லாஹ் கொடுப்பானோ அந்த நன்மை இவருக்கும் கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்னு மாஜாவுடைய ஆயிரத்தி அறுநூத்தி ஓராவது ரிவாயத் முஹம்மத் பின் அமர் பின் ஹஸ்ம் ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மாமின் முஃமினின் யுஅஸ்ஸி அஹாஹு பி முஸீபத்தின், துன்பத்தில் சிக்கிய முஃமினான ஒரு அடியானுக்கு இன்னொரு முஃமினான சகோதரன் பொறுமையாக இரு என்று ஆறுதல் கூறினால், இல்லா கசாஹுல்லாஹு சுப்ஹானா மின் ஹுலலில் கராமத்தி யௌமல் கியாமா, கியாமத்துடைய நாளிலே இந்த ஆறுதல் கூறிய மனிதனுக்கு கண்ணியத்துடைய ஆடைகளில் ஒரு ஜோடி ஆடையை அல்லாஹ் அணிவிப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த அளவுக்கு பாக்கியத்தை அல்லாஹ் ஆறுதல் சொல்லக்கூடிய மனிதனுக்கு கொடுக்கிறான். தபரானியுடைய ரிவாயத் அப்துல்லா பின் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் மஷா ஃபி ஹாஜதி அஹீஹி, யார் தன்னுடைய சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நடந்து செல்கிறாரோ, கான ஹைரன் லஹு மின் இஅ்திகாஃபிஹி அஷ்ர சினீன், இவர் பத்து வருடம் இஅ்திகாஃப் இருப்பதை விட இந்த விடயம் மிகச் சிறந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இஅ்திகாஃப் எந்த அளவுக்கு மகத்துவமான அமல் என்றால் தொடர்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வமன் இஅ்தகஃப யௌமன் இப்திகா வஜ்ஹில்லாஹ், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி யார் ஒரு நாள் இஅ்திகாஃப் இருக்கிறாரோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவரை நரகத்தை விட்டு மூன்று அகழிகளுடைய அளவுக்கு தூரமாக்குகிறான். ஒவ்வொரு அகழிகளும் வானம் பூமியுடைய அளவு விசாலமானது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த அளவுக்கு மகத்துவமான அமல் தான் இந்த இஅ்திகாஃப். ஒரு நாள் இஅ்திகாஃப் இருப்பதின் காரணமாக மூன்று அகழிகளுடைய அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதரை நரகத்தை விட்டு தூரமாக ஆக்குகிறான் என்றால் பத்து வருடம் இஅ்திகாஃப் இருப்பதை விட மிகச் சிறந்த அமல் ஒரு சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நடந்து செல்வது. இன்று இந்த அனர்த்தத்திலே பாதிக்கப்பட்டவர்களுக்காக வேண்டி எத்தனை பேர் தங்களுடைய ஊர்களில் இருந்து இந்த அமலுக்காக வேண்டி சிரமதானம் என்ற பேரில் அவர்களுக்கு உதவி செய்வதற்காக வேண்டி செல்கிறார்கள். இந்த அளவுக்கு அல்லாஹ் இவர்களுக்கு நன்மையை கொடுக்கிறான் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, ஒரு மனிதருடைய தேவையை நாங்கள் நிறைவேற்றும் பொழுது நம்முடைய தேவையை அல்லாஹ் நிறைவேற்றி வைக்கிறான். அபூதாவுதுடைய நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது ரிவாயத் அப்துல்லா பின் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மன் கான ஃபீ ஹாஜதி அஹீஹி கான அல்லாஹு ஃபீ ஹாஜதி, யார் தன்னுடைய சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றும் விடயத்திலே ஈடுபட்டிருக்கிறாரோ இவருடைய தேவையை நிறைவேற்றும் விடயத்திலே அல்லாஹ் ஈடுபட்டிருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். துன்பத்தில் சிக்கியவருக்கு உதவி செய்பவரை அல்லாஹ் விரும்புகிறான். பஸ்ஸாருடைய ரிவாயத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அத்தால்லு அலல் கைரி கஃபாஇலிஹி, நல்ல விடயத்தின் மீது வழிகாட்டுபவர் அதனை செய்தவரை போல.
வல்லாஹு யுஹிப்பு இகாசத்தல் லஹ்ஃபான், சிரமத்தில் சிக்கியவருக்கு உதவி செய்பவரை அல்லாஹ் விரும்புகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். புகாரியுடைய ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாவது ரிவாயத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு கூறினார்கள் என்றால், உன்சுர் அஹாக ஸாலிமன் அவ் மதுலூமன், உன்னுடைய முஸ்லிம் சகோதரனுக்கு அவன் அநீதி இழைத்திருந்தாலும் சரி, அநீதி இழைக்கப்பட்டவனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு நீ உதவி செய் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உடனே ஒரு மனிதர், யா ரசூலல்லாஹ், அநீதி இழைக்கப்பட்டவனாக இருந்தால் அவனுக்கு நான் உதவி செய்ய முடியும், அநீதி அதாவது அநியாயம் செய்தவனுக்கு நான் எப்படி உதவி செய்ய முடியும் என்று கேட்டதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அதாவது அவனுக்கு நீ அநியாயம் செய்வதை தடுத்துக்கொள், அதுதான் அநியாயம் செய்தவனுக்கு நீ செய்யக்கூடிய உதவி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். ஆகவே இந்த அளவுக்கு மனித நேயத்தை பின்பற்ற சொல்லக்கூடிய மார்க்கம் தான் இந்த இஸ்லாம் அருமையானவர்களே. இதே போல முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மன் வஸ்ஸஅ அலா மக்ரூபின் குர்பத்தன் ஃபித் துன்யா வஸ்ஸஅ அல்லாஹு குர்பத்தன் ஃபி யௌமில் கியாமா. துன்பத்தில் சிக்கிய ஒருவருடைய துயரத்தை யார் இந்த உலகத்திலே போக்குகிறாரோ இவருடைய மறுமையின் துன்பத்தை துயரத்தை அல்லாஹ் போக்குகிறான். இதே போல உலகத்திலே ஒரு மனிதருடைய குறையை யார் மறைப்பாரோ மறுமையில் அல்லாஹ் இவருடைய குறையை மறைக்கிறான். ஒரு அடியான் தன்னுடைய சகோதரனுக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் இவனுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக அருமையானவர்களே, இந்த அளவுக்கு சிறப்புகள் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றன. துன்பத்தில் துயரத்தில் கஷ்டத்தில் சிக்கிய ஒரு மனிதருடைய அந்த துன்பத்தை நீக்கினால் இன்று நாடளாவிய ரீதியில் அதிகமானவர்கள் இந்த சூழ்நிலையில் பல கஷ்டங்களுக்கு மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய வீடுகளுக்கு போக முடியாத நிலை, அந்த அளவுக்கு சேரும் சகதியுமாக அந்த வீடு இருக்கிறது. வீடுடைய மதில்கள் கூரைகள் எல்லாம் அப்ப அவ்வாறு இடிந்து விழுந்திருக்கிறது. இந்த மண் சரிவின் காரணமாக சில இடங்களை எடுத்துக்கொண்டால் வெள்ளப்பெருக்கின் காரணமாக முழு வீடும் அப்படியே சேராக மாறி இருக்கிறது. அருமையானவர்களே, இந்த அடிப்படையில் தான் நாடளாவிய ரீதியிலிருந்து அதிகமானவர்கள் இந்த துயரத்திலே பாதிக்கப்பட்ட சகோதரர்களுக்காக வேண்டி உதவி செய்வதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாங்களும் இதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அருமையானவர்களே, நம்மால் எந்த ரீதியில் உதவி செய்ய முடியுமோ அந்த ரீதியில் உதவி செய்வது எம் மீது கடமையாக இருக்கிறது. சொத்துக்கள் இருந்தால் பணத்தின் மூலமாக நாங்கள் தாராளமாக இந்த சந்தர்ப்பத்தில் உதவி செய்யலாம். நிச்சயமாக அல்லாஹ் சதக்காவுடைய நன்மையை கொடுப்பான். எந்த அளவுக்கு நீங்கள் செலவழிக்கிறீர்களோ அதைவிட அதிகமாக அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு தருவான். அருமையானவர்களே, கஷ்டத்தில் தான் ஒரு மனிதன் யார் என்பதை பார்த்து கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் அருமையானவர்களே, எங்களுக்கு வசதி இருந்தால் அந்த பணத்தின் மூலமாக தாராளமாக உதவி செய்ய முடியும். ஒவ்வொரு மஸ்ஜிதுகள் ஒவ்வொரு இடங்களில் இதற்காக வேண்டி முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
நாங்கள் எங்களுடைய உதவிகளை செய்து கொடுக்கலாம். அப்படி வசதி இல்லை, நம்முடைய உடம்பிலே சக்தி இருக்கிறது என்றால் நேரிலே அந்த சம்பவம் இடந்த இடத்துக்கு சென்று சிரமதான வேலைகளை செய்து கொடுக்கலாம். ஹதீஸ்களில் எந்த அளவுக்கு சிறப்பு, பத்து வருடம் இஅ்திகாஃப் இருப்பதை விட சிறப்பு இருக்கிறது அருமையானவர்களை. அல்லாஹ் அந்த அளவுக்கு கூலிகளை தருகிறான். அதற்கும் முடியாவிட்டால் நாங்கள் இருந்த இடத்திலிருந்து அவர்களுக்காக வேண்டி சதக்கா செய்வோம் அல்லது அவர்களுக்காக வேண்டி துஆ செய்வோம். ஏனென்று சொன்னால் மறைமுகமாக ஒரு சகோதரர் இன்னொரு மறைமுகமான ஒரு சகோதரருக்காக வேண்டி செய்யக்கூடிய துஆ இருக்கிறதே, அல்லாஹ்விடத்திலே எந்தவித திரையும் இல்லாமல் அவசரமாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். இதை பற்றி நான் ஒரு பதிவிலும் தெளிவாக பேசியிருக்கிறேன். ஆகவே நம்மால் முடிந்த உதவிகளை நம்முடைய நாட்டிலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சகோதர சகோதரர்களுக்காக வேண்டி செய்வோம். முஸ்லிம்கள் மட்டுமல்ல, அந்நிய சகோதரர்களும் பலவிதமான துன்பத்திலே மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக வேண்டியும் நாங்கள் செய்ய வேண்டும். அருமையானவர்களே, நம்முடைய குணத்தை காட்ட வேண்டும், நம்முடைய அஹ்லாக்கை காட்ட வேண்டும். நபி அவர்கள் எந்த அளவுக்கு அஹ்லாக்கை காட்டினார்கள், அது போன்று இந்த சந்தர்ப்பத்திலே நம்முடைய குணத்தை காட்டி மனித நேயம் அடிப்படையில் அவர்களுக்கு உதவிகள் செய்வது நம் மீது கடமையாக இருக்கின்றன. ஆகவே இன மத பேதமின்றி நாங்கள் அனைவரும் ஒத்துழைப்பாக ஒற்றுமையாக ஒரு தாய் மக்களாக இணைந்து உதவி செய்யும் பொழுதே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நாட்டை பாதுகாப்பான், நாட்டுக்கு பிரகாசத்தை ஏற்படுத்துவான், நாட்டிலே செழிப்பை ஏற்படுத்துவான். ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.